கார்த்திகை மாசத்துல உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு சிவ வழிபாடு நான் சொல்லட்டுமா? ஒரு நாளைக்கு நீங்க கோயிலுக்கு போனாலே ஓராயிரம் பலன் நமக்கு கிடைக்குது. ஆனா 365 நாள் போன பலன் ஒரே நாள்லயே கிடைக்கும். அந்த நாள் பத்தி தான் சொல்ல போறேன், அந்த ரகசியத்தை தான் சொல்ல போறேன். சோ அதை பத்தி பார்க்கலாம். இந்த நாள் என்னைக்கு பாத்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதிங்க. அதாவது அன்னைக்கு வந்து கார்த்திகை 3வது சோமவார நாள், 3வது திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரத்தன்னைக்கு நம்ம தீபம் ஏத்தணும். 3வது வாரம் ஏத்த முடியாதவங்க இந்த எது எப்ப ஏத்தலாம். கார்த்திகை 3வது வாரத்தை அன்னைக்கு சிவபெருமானுக்கு நீங்க விரதம் இருந்து 365 திரி போட்டு ஒரு தீபத்துல நெய்யோ எண்ணெயோ ஊத்தி நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த விளக்கு ஏத்திக்கோங்க. ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வீட்ல இருந்து போகும்போது தட்டு எடுத்துன்னு போயிடுங்க. ஒரு தட்டுல தீபத்தை வச்சு 365 தீபத்தை எப்படி கூர்ப்பா ஏத்தாலும் சரி, இல்ல சைடு சைடா போட்டு ஏத்தாலும் சரி, உங்க சௌரியம். இந்த 365 திரி எப்படி வாங்கணும்னு தெரியலையா? நாட்டு மருந்து கடையில் சாதாரண போனீங்கனாலே இந்த கார்த்திகை மாசத்துக்கு உண்டான பேக்கிங் விற்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க நார்மலா திரி இருக்கும் பாத்தீங்களா, அதை வாங்கின்னு வந்து நீங்களே கவுண்ட் பண்ணி கூட நீங்க அதை ஏத்தலாங்க. ஏத்தி சிவனுக்கு, அம்பாளுக்கு, நந்திக்கு, முக்கியமா சண்டிகேஸ்வரர் காட்டணும். ஏன்னா சண்டிகேஸ்வரர் தான் நம்ம சிவாலயத்துக்கு வந்திருக்கமான்னு கணக்கு பார்ப்பாரு. ஸோ அவர்கிட்ட காட்டிட்டு சுவாமி அப்படியே ஒரு வலம் வந்து நீங்க எந்த இடத்துல விளக்கு வைக்கணும்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல விளக்கு வச்சுட்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் உடைச்சு நீங்க அந்த விளக்கு பூஜை பண்ணாலும் சரி, இல்லைன்னா நீங்க நார்மலா ஒரு விளக்கு ஏத்தினாலும் சரி, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா 365 நாள் நீங்க கோயிலுக்கு போன பலன் உங்களை தேடி வருங்க.